வணக்கம் அன்பு நண்பர்களே, welcome to Avadi Darbar. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, எண்ணியல் தந்திரங்கள். எண்ணியல் தந்திரங்கள் பகுதியில் Kerala lottery guessing number தான் பார்க்க போகிறோம். Kerala lottery guessing number முழுக்க முழுக்க அஸ்ட்ராலஜி சம்மந்தப்பட்ட, நியூமராலஜி சம்மந்தப்பட்ட நம்பர். ஸோ இந்த நம்பர் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த நம்பரை நீங்களும் எடுத்து பாருங்கள். உங்களுடைய கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுங்க. ஏன்னா இது இன்றைய தேதிக்கு நியூமராலஜி அடிப்படையில் எடுக்கப்பட்ட நம்பர்ஸ். 14/2/2024 அன்று வரக்கூடிய நம்பர்ஸ் தான் இது. வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கெஸ்ஸிங்கில், உங்களுடைய கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுங்க. வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உள்ளது. 905 906 946 555 546 505 509 506 145 156 556 155 இந்த மாதிரி நம்பர்ஸ் தான் வரப்போகுது. இந்த மாதிரி நம்பர்ஸு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் எடுங்க. அதுமாதிரி டாப் ஏபிசி நம்பர்ஸ் இருக்குது. இதையும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் எடுங்க. உங்களுடைய வெற்றிக்கு இந்த நம்பர்ஸ் வந்து கண்டிப்பாக உதவியாக இருக்கும். இன்றைய தேதிக்கு வரக்கூடிய நம்பர்ஸ் வந்து இதுதான். விருப்பம் இருந்தால் நீங்கள் இந்த நம்பர்ஸ் எடுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்டேட் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த நம்பர்ஸு தொடர்ந்து இனிமே வரும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய date of birth, time, place இது மூணும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய date of birth, time, place இது மூணும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். டாப் ஏ நம்பர் பார்த்தீங்கன்னா 9, ஏ போர்டில் வரக்கூடிய நம்பர்ஸ். டாப் சி போர்டில் பார்த்தீங்கன்னா 5 and 6. உங்களுடைய date of birth, time, place இது மூணையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். வணக்கம் நண்பர்களே.
சூடாக. கேட்டு.